ஹாய் மக்களே, வாங்க இன்றைக்கி ஓவன் ஓட்டேஜ் இல்லாமல் ப்ரெஷர் குக்கரில் எப்படி சூப்பரான dhamrood செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சி ஜாரில் 10 முட்டை, 3லேருந்து 4 ஏலக்காய், 2.5 கப் சீனி. இதே கப்பால் தான் நான் 4 கப் ரவா எடுக்க போகிறேன். மில்க் மெய்டு ஊற்றுறதுனால 2.5 கப் மட்டும் சீனி சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா 4 கப் ரவாக்கு 4 கப் சீனி. இங்கே எதில் நான் பேக் பண்ண போகிறேனோ அந்த ப்ரெஷர் குக்கர் கடியில் தூளுப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கிறேன். இங்கே ஒரு கடாயை வச்சு 200 கிராம் நெய், அதில் 150 கிராம் மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றி முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துப்போம். அந்த நெய்யில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முட்டை மிக்சர், அதுக்கப்புறம் மில்க் மைட், நான் சொன்னேன் இல்லையா 4 கப் ரவா இதில் ஆட் பண்ணிப்போம். அப்புறம் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறிட்டு இருக்கணும். மீதி இருக்கிற நெய்யை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா அது அடி பிடிச்சிக்கும். மேலே பபுள்ஸ் மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துருச்சுனாலே அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம எதில் பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக நெய் அப்ளை பண்ணி நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சரை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கார்னிஷ்க்கு நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை, மீதி இருக்கிற நெய்யும் நல்லா ஊற்றிட்டு நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குக்கரில் இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டை போட்டு மேலே வச்சு கேஸ்கட், அதுக்கப்புறம் வெயிட் இல்லாமல் 3/4 மணி நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே அது நல்லா வெந்து வரும். வெந்துருச்சுன்னா நடுப்புற குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா இந்த மாதிரி சூப்பரான dhamrood ready ஆகிடும்.